ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பாதியாக குறைந்த கூலி திரைப்படத்தோட 9வது நாள் தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாவோட அட்வான்ஸ் புக்கிங் வசூல், அதாவது தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் 9வது நாளில் இந்த நேரம் முடிவுபடி அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கூலி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 8 நாள் முடிவில் இதுவரையும் கூலி திரைப்படம் தமிழகத்தில் மட்டும் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா 9வது நாளில் 198 ஷோ போடுறது இதுவரையும் உறுதியாக இருக்குது. 6084 டிக்கெட் வந்து விற்பனையாக இருக்குது. இதன் மூலம் 14,15,000 வரை கர்நாடகாவில் இந்த நேரம் முடிவுப்படி கூலி திரைப்படம் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் 966 ஷோ போடுறது உறுதியாக இருக்குது. 59,201 டிக்கெட் வந்து விற்பனையாக இருக்குது. இதன் மூலம் 90,52,000 வரை இந்த நேரம் முடிவுப்படி தமிழகத்தில் கூலி திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது அட்வான்ஸ் புக்கிங் மூலம். ஸோ ரொம்பவே குறைவான ஒரு வசூல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். நாளையிலிருந்து, அதாவது சாட்டர்டே சண்டே தொடர்ந்து 2 நாட்கள் ஹாலிடேஸ் அப்படின்றதுனால கண்டிப்பாக வசூல் அதிகரிக்க நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் டேஸ் அப்படின்றதுனால அட்வான்ஸ் புக்கிங் வசூல் ரொம்பவே குறைவாக வந்து இருக்குது. அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.